கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் 52 வசனம் 11. புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே, அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரித்து பாவம் நிறைந்த வாழ்வை விட்டு விலகி நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ள வேண்டும். ஏசாயா 52:11 புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுமக்கிறவர்களே, அதன் நடுவிலிருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கப்பட்டுள்ள நாம் பாவம் நிறைந்த இடங்களில் இராதபடிக்கு நம்மை நாம் சுத்திகரித்து கொள்ள வேண்டியது அவசியம். நாம் இந்த கிருபை நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை அசட்டை பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தோடு வாழ்ந்து கர்த்தருடைய வருகைக்கு காத்திருக்க வேண்டும். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நாம் அவருக்குள் நிலைத்திருந்து பரிசுத்தமாய் நம்மை காத்து கொள்ள வேண்டியது அவசியம். அழைக்கப்பட்ட அழைப்பிலே நாம் நிலைத்திருந்தால் மட்டுமே பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்து கொள்ள முடியும். ஆகவே கர்த்தரால் அழைக்கப்பட்டுள்ள நாம் அசுத்தமான காரியங்களை செய்யாமல், அசுத்த சிந்தனையோடு செயல்படாமல், அசுத்த காரியங்களில் நடவாமல், பாவங்கள் நிறைந்த வாழ்க்கையை விட்டு, பாவமான மனிதர்களை விட்டு நம்மை நாம் விலக்கி காத்து கொள்ள வேண்டும். பாவம் செய்கிறவர்களையும் நாம் கர்த்தருடைய வழியிலே மாற்றுகிறவர்களாய் கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி, அவருடைய அன்பை சொல்லி, அதன்படி நடக்க பழக்குவிக்கிறவர்களாய் வாழ வேண்டுமே அல்லாமல் நாமும் பாவத்தில் விழுந்து பரலோக வாழ்வை இழந்து போகாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரிப்போம். பாவ காரியங்களிலிருந்து விலகி கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து அதன்படி வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்மை சீர்படுத்தி கர்த்தருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை ஒவ்வொரு நாளும் காத்து பராமரித்து வருகிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் பரிசுத்தமாய் வாழ, அசுத்தமானதை விட்டு விலகி எங்களை நாங்கள் சுத்திகரித்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய இரத்தத்தினால் கழுவி ஒவ்வொரு நாளும் எங்களை சுத்திகரித்து நாங்கள் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு ஞானத்தை தந்து எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாவத்தில் வாழ்கிற ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய அன்பை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.